Hi friends, I N R serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு வழியாக நம்ம நிலா வந்து திரும்பவும் நம்ம சேரன் வீட்டுக்கே வந்துட்டாங்க. நம்ம சோழன் தான் எல்லாத்துக்குமே காரணம். எத்தனை வீடு தான் நீ தேடி தேடி போனாலும் அதை உனக்கு கிடைக்க விடாமல் பண்ணிடுவேன். உன்னை விட்டுட்டு எப்படி நிலா நான் என்னால் இருக்க முடியும்? நான் உன் கழுத்தில் தாலி கட்ட கட்டுறப்பவே நீ என்னுடைய பொண்டாட்டி, நீயும் நானும் நூறு வருஷத்துக்கு ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே நான் தாலியே கட்டினேன். அப்புறம் எப்படி உன்னை நான் விட்டுருவேன்? நீ போகிறேன்னு சொன்னால் நான் உன்னை போடின்னு சொல்லி விட்டுட்டோன்னா என்ன? இல்லை நிலா, என்னைக்காவது ஒரு நாள் உன் மனசு மாறும், உன் மனசுக்குள்ளே நான் இடம் பிடிப்பேன், நீ தான் என் உலகம், உன்னை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாது சோழா அப்படின்னு சொல்லிட்டு நீ என்கிட்ட சொல்லுவ நிலா. அந்த நாள் வரதான் போகுது. அது வரைக்கும் உன்னை என்கிட்டேருந்து விலகாமல் நான் பார்த்துப்பேன், கண்டிப்பாக என்னால் முடியும். நீ நினச்ச மாதிரி உன்னுடைய லட்சியத்தை தேடி நீ ஓடிக்கிட்டே இரு, உன்னை தேடி தான் நான் வந்துக்கிட்டே இருப்பேன். உன்னை விட்டுட்டு ஒரு நிமிஷம் ஒரு நொடி கூட என்னால் இருக்க முடியாது நிலா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் வந்து இங்கே நிலாவை பார்த்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நீ இங்கே வந்து நிலா சோழனை கவனிக்கிறாங்க. சோழனும் ஒரு மாதிரி நிலாவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நிலாவை கூட ஒரு மாதிரி டூயட் ஆடுற மாதிரியும் என்னென்னவோ மனசுக்குள்ளே நினச்சி அவங்க பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டு இருக்க இங்கே நிலாவோ, என்ன சோழா இப்படி பார்க்குறீங்க? ச்சீ இப்படிலாம் பார்க்காதீங்க, நான் அதுக்கப்புறம் எனக்கு கோவம் வந்துடும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க நான் உங்களை ஒன்றும் பார்க்கலிங்க, நான் என் கனவுல த்ரிஷா வந்தாங்க, அவங்கள பார்த்து அவங்க கூட பேசின்னு இருந்தேன். அந்த மாதிரி ஒரு மாதிரி கனவு வந்துச்சு, சூப்பராக இருந்துச்சுங்க. உடனே நீங்கள் திட்டினதுமே எல்லா கனவும் கலைஞ்சு போச்சுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க த்ரிஷா வேணுமா உங்களுக்கு? பகல் கனவா? பகல் கனவு பலிக்காது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா சொல்ல உடனே நம்ம சோழன் இருந்துட்டு, என்ன நிலா உங்களுக்கு பொறாமையாக இருக்கா? ஆமாம் ஆமாம் பொறாமையாக தான் இருக்கும். பின்ன தன்னோட புருஷன் வேற ஒரு பொண்ணு நினச்சா ஒரு மாதிரி கோபம் வரும், பொறாமையும் வரும்ல, அப்படி தான் நினைக்கிறேன், உனக்கும் அப்படி தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்ல. நான்லாம் அப்படியெல்லாம் நினைக்கவே இல்லை, தூ தூ நான் எதுக்காக அப்படி நினைக்க போகிறேன்? உங்களை நான் என் புருஷனாகவே ஏற்றுக்கல, நமக்கு நடந்ததே பொம்மை கல்யாணம் தான், அப்புறம் எப்படி நான் உங்கள் நீங்கள் எந்த பொண்ணாவாச்சும் நினச்சிக்கோங்க, நான் எதுக்காக பொறாமைப்படணும் வருத்தப்படணும்? நான் எதுக்காகவும் வருத்தப்பட மாட்டேனே. எனக்கு என்னென்னா நான் என்னுடைய லட்சியத்தை நோக்கி நான் போகணும், அவ்வளோதான். உங்களெல்லாம் நான் மனசளவில் கூட நினச்சி பார்க்க மாட்டேன். நீங்கள் எந்த பொண்ணாவது நினச்சிக்கோங்க, சிரிச்சுக்கோங்க, எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பல்லவன் வந்து இங்கே நிலா கிட்டே கேட்குறாங்க. அப்போ தான் வராங்க. அண்ணி நீங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியே எங்கேயாவது சும்மா போயிட்டா கூட எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு அண்ணி, நீ எங்கே நீங்கள் இந்த வீட்டை விட்டு போயிடுவீங்களோன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாயிடுச்சு. நீங்கள் வேறு கையில் பேகும் கையுமா போனீங்களா, அதை வேறு அண்ணன் கடையில் வேலை செய்கிறவங்க பார்த்துட்டு சொன்னதுமே எனக்கு மனசே ரொம்பவே நொறுங்கி போச்சு அண்ணி. எங்கே நீங்கள் அந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டீங்களோன்னு சொல்லிட்டு பதற அடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்தேன் நான். வீட்டில் வந்து பார்த்தா அண்ணங்கிட்ட கேட்டால் அண்ணன் வேறு முழிக்குது. எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருந்துச்சு அண்ணி. நீங்கள் மட்டும் ஒரு வேளை இந்த வீட்டை விட்டு போயிருந்தீங்க அப்படி தான் நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரிஞ்சிருக்காது. நீங்கள் தான் அண்ணி இந்த வீட்டோட ஒளி விளக்கே. உங்களை விட்டுலாம் கண்டிப்பாக நான் இருக்கவே மாட்டேன். நீங்கள் என் அம்மா மாதிரி, நீங்கள் எப்போவும் என் கூடவே தான் இருக்கணும். எங்கேயாவது வெளியே போகிறதா இருந்தால் என்கிட்ட சொல்லிட்டு போங்க அண்ணி. ஒரு மாதிரி கஷ்டமாயிடுது, நீங்கள் எங்கே இந்த வீட்டை விட்டு போயிடுவீங்களோன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் பயந்துக்கிட்டே தான் இருக்கேன். நீங்கள் இல்லாமலாம் நான் இந்த வீட்டு பக்கமே வரமாட்டேன். நீங்கள் இருக்கிறதுனால தான் காலேஜ் முடிஞ்சதுமே எங்கள் வீட்டுக்கு வருவேன். எப்படா லீவ் விடுவாங்க, லீவு முடியவே கூடாது அப்படின்னலாம் யோசிக்க தோணும். அந்த அளவுக்கு உங்கள் கூட நான் கமிட் ஆகிட்டேங்க அண்ணி. இங்கே பாருங்கள், எங்கள் என் அம்மா போல் நீங்கள் எப்போவுமே நீங்கள் இந்த வீட்டை விட்டு போகணும்னு நினைக்கவே கூடாது. என் அண்ணனும் ரொம்ப நல்லவங்க தான் அண்ணி. அண்ணன் ஏதோ பொய் சொல்லிட்டாங்க, அதெல்லாம் நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சோழன் வந்து சமைச்சு முடிச்சுட்டு எல்லாருமே சாப்பிட கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே சாப்பிட்டு தூங்க போயிடுறாங்க. நம்ம நிலாவும் டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம அதாவது சோழன், நம்ம பல்லவன், பாண்டியன், சேரன்னு நாலு பேரும் ஒரே இடத்துல படுத்துக்கிட்டு இருக்கிறத அப்போ தான் நடேசன் வந்து ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு பார்க்குறாங்க. டேய் எந்திரிடா, எதுக்காக நீ எங்கே படுத்துக்கிட்டு இருக்க? நான் அப்போது கல்யாணம் ஆனதுலேருந்தே நீ வெளியே தான் படுத்துக்கிட்டு இருக்கியா? எதுக்குடா உனக்கு கல்யாணம் நடந்துச்சு அப்போ? இங்கே பார், உனக்கு கல்யாணம் நடந்துருச்சு, நீ அந்த நிலா பொண்ணு கூட தான் படுத்து தூங்கணும். எதுக்காக நீ இவங்க கூட தூங்கிக்கிட்டு இருக்க? நீ ஒழுங்காக உள்ளே போய் படுத்து தூங்குப்போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் சோழன் இருந்துட்டு, அப்பா எதுக்குப்பா அதெல்லாம் வேண்டாம், நான் இங்கே தூங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சோழன் வந்து சொல்கிறாங்க. டேய் நான் சொல்கிறத கேட்பியா மாட்டியா? ஒழுங்கு மரியாதையாக உள்ளே போய் தூங்குறியா இல்லை ஏதாவது பிரச்சனை நடக்கணுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம சோழன் இருந்துட்டு ஏதாவது இதன் மூலமாக பிரச்சனை வந்துடும் அப்படின்றதுக்காக நிலாவை ரூம் அது வந்து தட்டுறாங்க. நம்ம நிலாவுமே நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சத்தம் கேட்டதுமே வந்து க கதவை ஓப்பன் பண்ணுறாங்க. இங்கே நம்ம சோழன் வந்து பாயும் தலையணையும் கையில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு பயங்கர அதிர்ச்சி ஆகிறாங்க. உடனே இங்கே நம்ம நடேசனுமே நின்றுக்கிட்டு இருக்கிறதையும் பார்த்து, என்ன இவர் இப்படி நின்றுக்கிட்டு இருக்காரு, இந்த சோழன் கையில் தலையணையும் பாயும் வச்சுட்டு இருக்கிறான், எதுக்காக இப்படி நின்றுக்கிட்டு இருக்கான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. ஏம்மா உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துருச்சுல, அப்புறம் எதுக்காக சோழன் வெளியே படுக்கணும், அவன் உன் ரூம்லேயே படுத்துக்கிட்டோம், டே சோழா நீ உள்ளே போடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சோழன் வந்து தயங்குறாங்க. இங்கே நிலா வந்து முறைச்சி பார்க்குறாங்க. நம்ம நடேசனும் இங்கே பாரு சோழா உள்ளே போ, இந்த அப்பா சொன்னால் கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டதுமே நம்ம சோழன் வந்து ரூம்குள்ளே போயிடுறாங்க. சோழனை முறைச்சிக்கிட்டே பார்க்குறாங்க.
இங்கே பாருமா, இந்த விஷயத்தெல்லாம் உங்ககிட்ட சொல்கிறேன்னு சொல்லிட்டு நீ எதுவும் என்னை பற்றி தப்பாக நினச்சிக்காத. கல்யாணம் நடந்துருச்சு, கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த வீட்டுக்குள்ளே குழந்த சத்தம் கேட்க வேண்டாவா? கூடிய சீக்கிரம் பத்தே மாதத்தில், எண்ணி பத்து மாதத்துல இந்த கொ இந்த வீட்டுக்கு குழந்தை குட்டி வந்துடணும்பா, அம்புட்டு தான் சொல்லிட்டேன். சரி போய் நல்லபடியாக தூங்குங்க, நான் வெளியே போய் தூங்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நடேசன் சொன்னதை கேட்டதுமே நிலா வந்து பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன குழந்தையா, விட்டால் அவ்வளோதான், இவங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம வாழ்க்கையை முடிச்சு விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா நினைக்கிறாங்க. இங்கே பல்லவனுக்கு பயங்கர சந்தோஷம். அப்போது இந்த வீட்டுக்கு குட்டி குழந்தை வரப்போகுதா, ஹை சூப்பர் அண்ணி, எனக்கு உங்களை மாதிரியே ஒரு பெண் குழந்தை தான் வேணும் அண்ணி. இந்த வீட்டில் பொண்ணுங்களே நிறைய நிறைஞ்சிருக்கணும். சேர அண்ணனுக்கு கல்யாணம் நடந்தாலும் அவங்களுக்கு குழந்த பிறந்தாலுமே பெண் குழந்தை தான் பிறக்கணும். அதே சமயம் பாண்டியன் அண்ணனுக்கும் எனக்குமே பெண் குழந்தை தான். இந்த வீடு ஃபுல்லாக பெண் குழந்தைங்களே நிறைஞ்சி இருக்கணும். அவங்க விளையாடுறது அதெல்லாம் பார்த்து நான் ரசிக்கணும் அண்ணி. எனக்கு நினைக்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ணி. ப்ளீஸ் அண்ணி, இந்த வீட்டுக்கு ஒரு குட்டி பாப்பாவை மட்டும் பெற்று கொடுத்துருங்க, நான் ரொம்ப நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பல்லவன் வந்து பயங்கர சந்தோஷத்தோடு சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம சோழனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. வாவ், இது சூப்பராக தான் இருக்குது. நிலாவுக்கும் எனக்கும் குழந்த பிறந்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் பெண் குழந்தையா இருந்தால் இந்த ஊர் முன்னாடி நம்ம கெத்தாக இருக்கலாமே, நல்லா தான் இருக்குது. ஆனால் இது நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சோழன் வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. ஆனால் இங்கே நம்ம நிலாவோ காண்டாயிக்கிட்டு இருக்காங்க. எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக போயிட்டு மெத்த மேலே உட்காந்துக்கிறாங்க. இங்கே நம்ம சோழன் வந்து ஏங்க கதவை சாத்திடலாமா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே நம்ம நிலா முறைச்சிக்கிட்டே சோழனை பார்க்குறாங்க. என்னங்க இது, என்னங்க நடக்குதுங்க, எதுக்காக உங்கள் அப்பா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு? நீங்கள் இத்தனை நாளாக வெளியே தானே படுத்துக்கிட்டு இருந்தீங்க, அவர் சொன்னதும் உடனே பாயெல்லாம் தூக்கிக்கிட்டு உள்ளே வரீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட எதுவுமே இல்லையா? எல்லாமே தெரிஞ்சு தானே நீங்கள் இருக்கீங்க, அப்படி இருந்தும் அவர் ஏதோ தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்காரு, நீங்கள் உள்ளே வரீங்க, ஏதாவது ஒன்று சொல்லி சமாளிச்சுட்டு நீங்கள் வெளியவே தூங்க வேண்டியது தானே, எதுக்காக அவர் சொன்னதுமே உள்ளே வரீங்க? எனக்கு என்னமோ நீங்கள் எல்லாத்தையும் திட்டம் போட்டு பண்ணுறீங்களோன்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிலா வந்து கேட்குறாங்க. என்னங்க நீங்கள் என்ன நடந்தாலும் என்னவே டார்கெட் பண்ணுறீங்க? சரி நம்ம தனித்தனியாக பிரிஞ்சு படுப்போம், கதவு வேற ஓப்பனில் இருக்குது, ஒருவேளை என் அப்பா பார்த்துட்டு அதுக்கும் சத்தம் போட்டார்னா அதனால தான் கதவை லாக் பண்ண சொல்லி சொன்னேன். நீங்கள் என்னடானா என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க. என் அப்பாக்கெல்லாம் நான் எதுவுமே சொல்லலைங்க, அவராக வந்து பார்த்தாரு வெளியே படுத்துக்கிட்டு இருக்க, ஒழுங்கு மரியாதை உள்ளே போய் படுடா, உனக்கு கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் என்னமோ போக மாட்டேன்னு தான் சொன்னேன், அவர் தான் என்னை அதட்டி மிரட்டி உள்ளே அனுப்பிவிட்டார். இப்போ என்னடானா இதுக்கும் காரணம் நான் தான் சொல்கிறீங்க.
முன்னே என்னடானா இந்த வீட்டு, அதாவது வீடு உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஹவுஸ் ஓனர் சொன்னதுமே நீங்கள் வந்து நான் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன டார்கெட் பண்ணுறீங்க? இப்போது அப்பாவா ஏதோ ஒன்று பேசுனதுக்கு இந்த ரூமில் வந்து தங்க சொன்னதுக்கு நீங்கள் இதுக்கும் என் மேலே பழி போடுறீங்க. என்னங்க நீங்கள் எதுவாக இருந்தாலும் என்கிட்டயே நீங்கள் சண்டைக்கு வரீங்க. நீங்கள் சொல்லுங்கள், இப்போ வேணாலும் நான் வெளியே போய் படுத்துக்கிறேன். நான் போயிட்டு வெளியே போய் படுத்தேன்னா உடனே அப்பா பார்த்துட்டு வந்து பெரிய பூகம்பத்தையே வெடிப்பார். சொல்லப்போனால் என்ன உங்கள் கூட ஒட்டி படுக்க வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் அவர் வெளியே போய் தூங்குவார். பரவாயில்லையாங்க, நானாக இப்போ போய் கதவை சாத்தினேன் அப்படின்னா நான் பாட்டுக்கு பாய் போட்டுன்னு கீழே படுத்து தூங்கிடுவேன். நீங்கள் மெத்த மேலே அழகாக ஹாயாக ஜாலியாக நல்ல ஒரு கனவோட தூங்குவீங்க. அதுக்கப்புறம் நீங்களே யோசிச்சுக்கோங்க, என்ன நடந்தாலும் என் பொறுப்பு கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க, நீங்கள் பாயை போட்டுன்னு தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிலா வந்து முறைச்சிக்கிட்டே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிலாவுமே படுத்துடுறாங்க. மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, இந்த சோழன் வேறு பக்கத்துலேயே ப அதாவது கீழே படுத்துக்கிட்டு இருக்கான், இவனை நம்பலாமா, நிறைய பொய் வேற சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிலா வந்து ரொம்பவே பயத்தோடையே படுத்து தூங்குறாங்க. அதுக்கப்புறம் தூ அதாவது கண்ணை மூடணுமே இங்கே நம்ம நிலாவுக்கு நல்ல தூக்கம். கனவுல இங்கே நம்ம சோழன் வந்து நிலா பக்கத்தில் வந்து படுக்கிற மாதிரியும் நிலாவோட கன்னத்தில் கிஸ் கொடுக்குற மாதிரியும் ஒரு கனவு காண்றாங்க. இங்கே நிலாவுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. சோழா கிட்ட வராத, ப்ளீஸ் சொல்கிறத கேளு, வேண்டா சோழா, கிட்ட வந்தேன்னா அவ்வளோதான், நீ என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது, அதுக்கப்புறம் உன்னை நான் அடிச்சிடுவேன், வேணாடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிலா வந்து கனவுலேயே பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம சோழன் வந்து தூங்காமல் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன கிட்ட வராத வராதன்னு சொல்கிறா, ஒரு வேளை வராதன்னு சொல்கிறதுக்கு அர்த்தம் வா வான்னு சொல் சொல்கிறதா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து நினச்சிக்கிட்டே இங்கே நம்ம நிலாவோட முகத்தை குறு குறு குருன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே நிலா இருந்துட்டு, வேண்டா சோழா பக்கத்தில் வராத, நீ இப்போ கிஸ் கொடுத்ததுக்கே உன்னை நான் செருப்பால் அடிச்சிருக்கணும், நான் பாவம்னு சொல்லிட்டு விட்டுடுறேன், தயவு செஞ்சு கிட்ட வராத சொ சோழா, ப்ளீஸ் சோழா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிலா சொன்னதுவே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம சோழன் வந்து கட்டி பிடிக்கிற மாதிரி வரப்ப நம்ம நிலா பயந்து போய் வேணாம் வேணான்னு சொல்லிட்டு கண்ணை முழிச்சுக்கிறாங்க. அப்பா அப்படின்னு சொல்லிட்டு மூச்சு வாங்குறாங்க. உடனே ஓ கனவா, ஐயோ நம்ம தான் பயத்தோடு படுத்தோம், இப்போது இப்படி ஒரு கெட்ட கனவு வந்திருக்கு, நான் கூட நிஜமோ என்னன்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா எங்கள் சோழன் வந்து நிலாவோட முகத்தவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஆன்னு வாயை திறந்துக்கிட்டு. இங்கே நம்ம நிலா இருந்துட்டு அடிச்சு வாயை க்ளோஸ் பண்ணுங்க, ஈ இது ஏதாவது தூந்துட போகுது, எதுக்காக வாயை பொளந்துக்கிட்டு என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா வந்து சொல்கிறாங்க. நம்ம சோழன் இருந்துட்டு, அட என்ன நீங்கள் நீங்கள் தான் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருந்தீங்க, கிட்ட வராத சோழா கிட்ட வராத சோழான்னு சொல்லிட்டு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருந்தீங்க, நான் பாட்டுக்கு சிவனேன்னு கீழே பாயை போட்டு விரித்து படுத்துக்கிட்டு இருக்கேன், வராத வராதன்னு சொன்னால் என்னங்க அர்த்தம், அதனால தான் உங்களுக்கு என்ன ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன், இப்போது நீங்கள் இதுக்கும் என்னவே திட்டுறீங்க, என்னங்க நீங்கள், நீங்கள் ரொம்ப தப்பாக பண்ணுறீங்க போங்க, ஆமாம் எதுக்காக கிட்ட வராதிங்க வராதிங்கன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் கம்முன்னு படுத்து தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிடுறாங்க. எங்கள் நிலாவுக்கு பயங்கர பதட்டத்தோடையும் பயத்தோடையுமே தூங்குறாங்க. கனவுல நடந்த மாதிரி ஏதாவது நிஜத்தில் நடந்துருமோ, இந்த சோழன் இப்படி ஏதாவது பண்ணுவானோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தோடையே தூங்குறாங்க. ஆனால் நம்ம நிலாவுக்கு தூக்கமே வர்றது கிடையாது. இன்னொரு சைடுங்க நம்ம பல்லவன் வந்து சேரன்கிட்ட கேட்குறாங்க, அண்ணே இந்த வீட்டுக்கு குட்டி பாப்பா வந்துருமாண்ணே, அப்படி வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல அண்ணே, பெண் குழந்தைன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும்ண்ணே, நம்ம வீட்டில் மொத்த பேருமே நீங்களிருந்து நான் வரைக்குமே பெண் குழந்தை தான் நான் பெற்றுக்கணும். நம்ம அதாவது எப்படின்னா சொல்ல வரேன், ஆளுக்கு ஒரு ஒரு பெண் குழந்தைனா கூட நாலு குழந்தைங்க ஆச்சு, நாலுமே பெண் குழந்தைங்க. இந்த ஊர் முன்னாடி நம்ம கெத்தாக வாழணுங்க அண்ணே, நம்ம வீட்டில் நிறைய பொண்ணுங்க நிறைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டோட நிலமையே வேறு மாதிரி மாறணுண்ணே. இந்த ஊர் ஆளுங்களாம் நம்ம வீட்டை ரொம்ப தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருப்பாங்கள்ல, இந்த வீட்டில் பொண்ணுங்களே தங்காதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அண்ணி வந்த நேரம் நம் எல்லாமே வேறு மாதிரி மாறணுண்ணே. அப்படி நம்ம வீட்டில் எல்லாமே பெண் குழந்தையாவே பிறந்துச்சுன்னா இந்த ஊர் ஆளுங்க முன்னாடி நம்ம கெத்தாக வாழலாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பல்லவன் வந்து நிறையவே இமேஜினேஷன் பண்ணுறாங்க, அதையும் சொல்லவும் செய்கிறாங்க. இங்கே நம்ம சேரனும் பல்லவா அதெல்லாம் நடக்கிறப்ப நடக்கட்டும், சும்மா தேவையில்லாமல் நீ கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காத, நீ தூங்கு, நாளைக்கு எக்ஸாம் இருக்குல்ல, சீக்கிரமாக எந்திரிக்கணும்ல, நீ தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாங்க. இங்கே பாண்டியனுமே அண்ணே பல்லவன் சொல்கிறதும் ஒரு மாதிரி நல்லா தானே இருக்குது, இந்த ஊர் ஆளுங்க அடிக்கடிக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்கள்ல இந்த வீட்டில் பொண்ணுங்களே தங்காதுன்னு சொல்லிட்டு, இப்போது பல்லவன் சொல்கிற மாதிரி நடந்தால் ரொம்ப சூப்பராக இருக்குண்ணே, இந்த ஊர் ஆளுங்க முன்னாடி நம்ம சும்மா கெத்தாக இருக்கணும், நம்ம வீட்லேயும் பொண்ணுங்க தங்கும், இந்த வீடும் கலகலன்னு ஆகும், இந்த வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு எல்லாரும் ஆசைப்படணும், அந்த அளவுக்கு இந்த வீடு மாறணும்ண்ணே, கண்டிப்பாக மாற்றுவாங்க அண்ணி, எனக்கு அண்ணி மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ப நம்ம பாண்டியனுமே சொல்கிறாங்க. பல்லவனுமே ஆமாண்ணே இப்படியெல்லாம் நடந்தால் ரொம்ப நல்லா தான் இருக்கும், என்ன ஒன்று கொஞ்சம் லேட்டாகும் பரவாயில்ல, இந்த மாதிரி நடந்தால் சூப்பராக இருக்கும், அப்படி நடந்துச்சுன்னா பக்கத்தில் உள்ள அம்மன் கோவிலுக்கு அந்த சாமிக்கு ஒரு நூற்றி எட்டு தேங்காய் உடச்சிட்றேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பல்லவன் வந்து சொல்கிறாங்க. இங்கே சேரன் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, பல்லவா நீ நிறைய கற்பனை பண்ணுறடா, அதெல்லாம் நடக்காது, ஏன்னா சோழனும் நிலாவும் பிடிச்சி போய் கல்யாணம் பண்ணிக்கல, ஏதோ ஒரு சுச்சுவேஷன்னால் அவங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்க, எப்படி இருந்தாலும் நிலா வந்து சோழனை பிரிஞ்சு போக தான் போகிறா, அப்போது நீ ரொம்ப கஷ்டப்படுவடா பல்லவா, அப்போது நான் உனக்கு என்ன பதில் சொல்லி உன்னை சமாதானம் செய்வேன்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ நினச்சா கூட நடுங்குதுடா, நீ அவங்க மேலெல்லாம் ரொம்ப பாசம் வைக்காதடா பல்லவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எப்படியாவது கண்டிப்பாக நம்ம சோழன் வந்து நிலாவோட மனசை மாற்றி நிலா மனசில் இடம் பிடிச்சி அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ தான் போகிறாங்க. நம்ம நிலா வந்து அந்த வீட்டையே வேறு மாதிரி வேறு லெவலில் மாற்ற போகிறாங்க. ஊரில் உள்ளவங்கெல்லாம் மூக்கு மேலே விரல் வச்சு பார்க்குற அளவுக்கு நம்ம நிலா வந்து அந்த வீட்டை வந்து மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி தெரிவிங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே தூங்கி காலைல எழுந்திரிச்சிருந்தோமே. நம்ம நிலா வந்து வழக்கம் போல் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சி வாசலில் தண்ணி தெளித்து கோலமெல்லாம் போட்டுடுறாங்க நம்ம பல்லவனும் நம்ம நிலாவும். அதுக்கப்புறம் இங்கே சோழனையும் பாண்டியனையும் நம்ம நிலா வந்து எழுப்பி விடுறாங்க. நம்ம சேரன் வந்து காஃபி போடுறதுக்காக போகிறாங்க. இங்கே நிலா இருந்துட்டு, அண்ணன் ஏற்கனவே உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன்ல, நான் தானே காஃபி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து எல்லாருக்குமே காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இங்கே பல்லவன் இருந்துட்டு, அண்ணி சூப்பர் அண்ணி, ஒரு நாள் மட்டும்தான் நீங்கள் சொதப்புனீங்க, ஆனால் ரெண்டாவது நாள் என்னது கற்பூரம் மாதிரி பிடிச்சிக்கினீங்க அண்ணி, சூப்பராக இருக்குது அண்ணி காஃபி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நம்ம பல்லவன் வந்து சொல்கிறாங்க. Thanks பல்லவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலாவுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேரன் இருந்துட்டு, நிலா நீ போயிட்டு ரெஸ்ட் எடுமா, நானே சமைச்சிக்கிறேன், சாதம் வடிச்சிட்டேன், இன்னும் சாம்பார் மட்டும் தான் வைக்கணும், வச்சுட்டு அப்பளம் மட்டும் பொரித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன், நீங்கள் அதுக்கு வரை அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சேரன் வந்து அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நிலாவோட ஃபேமிலியில் உள்ளவங்களாம் நிலாவை நினச்சி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இந்த வீட்டில் பெரிய குடும்பத்தில் பிறந்து பணக்கார வீட்டில் பிறந்து இன்றைக்கி அப்படி ஒரு குடும்பத்துக்கு போயிட்டு வாக்கப்பட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிலா அவங்க அம்மா திரும்பவும் நிலா அவங்க அப்பா கிட்ட சொல்ல, நிலா அவங்க அப்பா வந்து பயங்கரமாக கோவப்படுறாங்க. இங்கே பார் இங்கே பாருமா, நான் ஏற்கனவே உன்கிட்ட நான் சொல்லியிருப்பேன், நீ அந்த நிலாவை பற்றி பேசவே கூடாது, நமக்கு ஒரு பொண்ணு இருந்தால் அவள் செத்து போயிட்டா, நான் அவளை எப்போவோ தலை முழுங்கிட்டேன், அது எப்படியானா கஷ்டப்பட்டுக்கிட்டு எப்படியானா இருந்துட்டு போகிறா, அதை பற்றி நமக்கு கவலையே கிடையாது, நமக்குன்னு இருக்கிறது தாஸ், அவனோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவனுக்கு என்னெல்லாம் செய்ய வேணுமோ நம்ம அதை எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செய்யணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே தாஸ் இருந்துட்டு, அப்பா அப்படியெல்லாம் விடக்கூடாதுப்பா, எப்படியாவது அந்த நிலாவை அந்த டிரைவர் பையன்கிட்ட இருந்து பிரித்து கொண்டு வந்து நிலாவோட மனசை மாற்றி சூர்யாவுக்கே கல்யாணம் பண்ணி வைக்கணும்பா, அது என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எனக்கு அப்படி தோணிக்கிட்டே இருக்குது, நேற்று கூட சூர்யா வந்து என்கிட்ட பேசினா, இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நிலாவை நீங்கள் அந்த பையன்கிட்டேருந்து பிரித்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க, நான் ரொம்ப நல்லா பார்த்துப்பேன், ஊரில் உள்ளவங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போகட்டும், ஆனால் நான் நிலாவை ரொம்ப நல்லா பார்த்துப்பேன் தாஸ், அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காளாம் நிலா, நான் எல்லாத்தையுமே விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், அந்த வீட்டில் உள்ளவங்க யாருமே சரியில்லை, கொலை கொலைகார பாவி பசங்க, நிலாவை இது கொலை செஞ்சிட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பாவம் சின்ன வயசுலேருந்து பொத்தி பொத்தி வளர்த்தீங்க, கஷ்டமே தெரியாமல் வளர்த்தீங்க, ஆனால் அதெல்லாம் புரிஞ்சுக்காம நிலா தான் அப்படி ஒரு தப்பு பண்ணிட்டா, அதுக்காக அவளை நம்ம அப்படியே விட்டுற முடியுமா, நீங்கள் எப்படியாவது நிலாவை பேசி சமாதானம் செஞ்சு அவள் கழுத்தில் இருக்கிற தாலியை மட்டும் பிச்சு அந்த டிரைவர் முகத்தில் எரிஞ்சிட்டு நிலாவை மட்டும் கூட்டிகிட்டு வாங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதோ நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காருப்பா. பாவம் சூர்யா நிலா மேலே உயிரே வச்சுட்டாரு. அதனால தான் நிலாவை விட்டுட்டு அவரால் இருக்க முடியல. இப்போ கூட நிலாவை கல்யாணம் பண்ணி வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாருப்பா. என்னப்பா பண்ணுறது நம்ம அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம நிலாவோட அப்பாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இதுக்கப்புறமும் அவள் வரமாட்டாடா, அதான் இவ்வளோ தூரம் வந்து சர்டிஃபிகேட்டை எரிச்சுமே அவள் இந்த வீட்டை விட்டு போயிட்டா, இந்த வீட்டில் தங்கலை, நம்ம யார் சொன்னாலும் அவள் கேட்க மாட்டா, அவள் எக்கேடனா கெட்டு அழிஞ்சு போக போகிறா, விடுடா, அவளை பற்றி பேசாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்க நம்ம நிலா அவங்க அம்மா இருந்துட்டு அழுகுறாங்க. ஒரே ஒரு பொட்டை பிள்ளையை பெற்று இப்படி தாரை வார்த்து கொடுத்துட்டேனே, எதுக்காக தான் புத்தி கெட்டத்தனமாக அவள் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியல, இப்போ எதுவும் தெரியாது, பின்னாடி அவள் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறப்ப தான் அவளுக்கு நம்மளோட அருமை என்னன்னு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம மதி வந்து நம்ம நிலாவுக்கு கால் பண்ணுறாங்க. நிலா வந்து என்ன அண்ணி பண்ணுறாங்க, கால் அட்டன் பண்ணலாமா வேணாமான்னு யோசிக்கிறாங்க. சரி அட்டன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணுறாங்க. நிலா நல்லா இருக்கேன் நிலா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க நம்ம நிலாவோ நல்லா இருக்கேன் அண்ணி. இல்லை நிலா எனக்கு ஒரு டவுட்டு, உன்கிட்ட நான் முத முதல்ல பேசுகிறப்ப நான் ரொம்ப நாளைக்கு அந்த வீட்டில் இருக்க மாட்டேன், அது பெரிய கதை, இன்னொரு நாளைக்கு நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அது என்ன விஷயம் நிலா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன நீ திடீர்னு இப்படி கேட்க இதை கேட்குறீங்க, இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, வேண்டாம் விடுங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. இங்கே பாரு நிலா, நீ என் மேலே கோவமாக இருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், உன்னை நான் மாட்டி விடணும், உன்னுடைய சர்டிஃபிகேட்டெல்லாம் உன் அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து எரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லவும் கிடையாது, நினைக்கவும் நினைக்கல. எப்படியாவது ஆன்ட்டிக்கிட்ட உன் அதாவது சர்டிஃபிகேட்டை வாங்கி கொடுத்துடணும் ஆன்ட்டிக்கிட்ட பேசி அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். ஆனால் உங்கள் அம்மாவுமே சர்டிஃபிகேட்டை கொடுக்குற மாதிரி தான் என்கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் இவ்வளோ ஒரு பிரச்சனை நடந்து உன் சர்டிஃபிகேட்டெல்லாம் எரிப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. உனக்கு நான் கெடுதல் நினைக்கணும்னு நடக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கவே இல்லை நிலா, சொல்கிறத புரிஞ்சுக்கோமா, உனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, நீ அந்த வீட்டில் இருக்க மாட்டேன்னு சொல்கிற, அப்போது அந்த வீட்டில் உள்ளவங்க உன்னை நல்லா பார்த்துக்கலையா, அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு உனக்கு கஷ்டமாக இருக்கா நிலா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்க நம்ம நிலா இருந்துட்டு அது வந்து நீ நானும் சோழனும் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கல, நான் சோழன்கிட்ட உதவி தான் கேட்டேன், எனக்கு பிடிக்காத ஒரு கல்யாணம் பண்ணுறாங்க, என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன், அதனால தான் அவர் என்னை கூட்டிகிட்டு வந்துட்டார். என் நாங்கள் ரெண்டு பேரும் வரதை பார்த்துட்டு நம் அப்பாவும் அண்ணன் எல்லாருமே பின்னாடியே வந்தாங்க. இவங்க கிட்டேருந்து தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் போனால் போலீஸ் இருந்துட்டு நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு அவங்க எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க. ஆனால் நானும் சோழனும் லவ் பண்ணவே கிடையாது அண்ணி அப்படின்னு சொல்லி சொன்னதுமே இங்கே நம்ம மதி வந்து பயங்கர ஷாக் ஆகுறாங்க. நான் அப்போவே நினச்சேன் நிலா, நீ லவ் பண்ணியிருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு, ஆனால் எல்லாருமே நீயும் அந்த டிரைவரும் லவ் பண்ணி தான் ஓடி போயிட்டீங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க, தப்பு தப்பாக பேசுகிறாங்க. ஆனால் இப்போ தான் எனக்கு எல்லா விஷயமும் புரிய வருது. நான் எப்பவும் உன் கூட தானே இருந்தேன், நீ டிரைவரை லவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கல, பிடிச்சி போய் கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னா நீ எதுக்காக நிலா அங்கே இருக்க, நீ இங்கேயே வந்துடலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நீ நான் அங்கே வந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த சூர்யாவுக்கு என்னை கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க, நான் அங்கே கண்டிப்பாக வரமாட்டேன் நீ, நான் இங்கே என் லட்சியத்தை தேடி ஓட போகிறேன், என்னுடைய சர்டிஃபிகேட்டை தான் என் அம்மாவும் என் அப்பாவும் என் அண்ணனுங்க கிளி அதாவது எரிச்சு போட்டாங்க, அதுக்காக நான் துவண்டு போய் மூலையில் உட்காந்துருவேன்னு மட்டும் யாருமே நினைக்காதீங்க அண்ணி. கண்டிப்பாக நான் நினச்ச மாதிரி ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டு நான் பெரிய ஆளாக வருவேன், நல்லா செட்டில் ஆகிடுவேன். அப்போது என் அம்மாவும் என் அப்பாவும் என் அண்ணனுங்களும் கண்டிப்பாக என்னை தேடி வருவானுங்க. அன்னைக்கு என் தங்கச்சி இது, என் பொண்ணு இதுன்னு சொல்லிட்டு பெருமையாக சொல்லிப்பாங்க. அந்த அளவுக்கு நான் வளர்ந்து காட்டுவேன். ரொம்ப நாளைக்கெல்லாம் இந்த வீட்லேயும் இருக்க மாட்டேன் அண்ணி. நான் சோழனெல்லாம் விரும்பி போயெல்லாம் கல்யாணம் பண்ணலை, என்னுடைய சுச்சுவேஷன் அப்படி நடந்துடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் நாங்கள் பிடிக்காமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு தெரியாது, நாங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம்னு சொல்லிட்டு அவங்க ரிசப்ஷன்லாம் ஏற்பாடு செஞ்சுட்டாங்க. வேறு வழியே இல்லை. எனக்காக சோழன் வந்து எவ்வளோ உதவி செஞ்சார், அதனால தான் அவங்க வீட்டில் உள்ளவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் ரிசப்ஷனுக்கே ஒத்துக்கிட்டேன். ஆனால் இப்போவுமே நான் சோழன் கூடலாம் ஒன்று சேர்ந்து வாழ மாட்டேன் நீ, என்னுடைய லைஃபே வேறு, என்னுடைய லட்சியமே வேறு, என் லட்சியம் தான் எனக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி நிலா, நீ நினைக்கிறது எல்லாமே நடக்கும், அது மட்டும் இல்லாமல் உன் கூட நான் பேசினேன் அப்படின்றத கூட நான் யாருக்கிட்டேயும் சொல்ல மாட்டேன் நிலா, நீ நினச்ச மாதிரி நீ உன் வாழ்க்கையில் செட்டில் ஆகிடுவ, நீ முன்னேறி வந்துடுவ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மதி வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. நிலாவுமே அப்படியே வாஸ் அதாவது வீட்டு வாசப்படிக்கு முன்னாடி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஃபோனை வச்சிட்டதுக்கப்புறம் பல்லவன் வந்து வராங்க. அண்ணி நம்ம வெளியே கடைக்கு போயிட்டு வருவோமா, வீட்டில் இருக்கிறதுக்கு ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி வா பல்லவா போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் நடந்துக்கிட்டு பேசிக்கிட்டே போகிறாங்க. அண்ணி நான் திரும்பவும் சொல்கிறேன், தயவு செஞ்சு எங்கள் வீட்டை விட்டு விட்டு மட்டும் போயிடவே போயிடாதீங்க. நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக நான் அந்த வீட்டுக்கு வரவே மாட்டேன். நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்றதுனால தான் நான் இப்போ வரைக்கும் சந்தோஷமாக என் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னே சொல்லலாம் அண்ணி. சரிங்க அண்ணி, கடை வந்துடுச்சு, நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்ம நிலாவும் எனக்கு ஐஸ்கிரீம் வேணும், இல்லை டெய்ரி மில்க் சாக்லேட் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க அண்ணி, ரெண்டுமே வாங்கிட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழம் வந்து ஐஸ்கிரீம் ஒன்று வாங்குறாங்க, ஒரு டெய்ரி மில்க்குமே வாங்குறாங்க. ரெண்டுமே வாங்கி இங்கே நிலா கிட்ட கொடுக்குறாங்க.